Praise God. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த புது கிருபை நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தருடைய கிருபை இம்மட்டும் நம்மளை தாங்கி நடத்துகிறதே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆமென். தேவன் நம்மளை நடத்துகிறவர். எத்தனை ஒரு வாய்களை திறந்து அந்த வார்த்தையை சொல்லுகிறீங்க? தேவன் நம்மளை நடத்துகிறவர். ஆமென். நம்முடைய குடும்பத்தை ஆண்டவர் நடத்துகிறவர். நம்முடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் நடத்துகிறவர். நம்முடைய தொழிலை கர்த்தர் நடத்துகிறவர். நம்முடைய ஆமென் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இருந்து கர்த்தர் நம்மளை நடத்துகிறவர். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆமென். வாய்களை திறந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். உமக்கு ஸ்தோத்திரம், நீர் என்னை நடத்துகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீர் என் குடும்பத்தை நடத்துகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். நீர் என் பிள்ளைகளை நடத்துகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இதை அதிகமாய் சொல்லுங்க. கர்த்தர் தான் என்னை நடத்துகிறது, கர்த்தர் தான் என் குடும்பத்தை நடத்துகிறது என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கிறோம். ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை அப்படி நடத்துகிறது போல பரலோகத்திலிருந்து தேவன் இந்த நாள் வரை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆச்சரியமாய் நடத்துவார். எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி நடத்துவார். தேசத்தில் இருக்கிற கொள்ளை நோக்கியும் கர்த்தர் விலக்கி நடத்துவார். ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் தியானிக்கும்படியாய் இதன் அள்ளும் 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 15வது அதிகாரம், 2 சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய 15வது அதிகாரம் 25வது வாசகத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார். அன்பு தேவ பிள்ளைகளே, நான் வாசிக்கிற வேத பகுதியிலே சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா தன்னுடைய மகன் தனக்கு விரோதமாக அப்சலோம் எழும்பினவுடன் அவர் வனாந்திரத்திற்கு காற்றுக்கு தப்பி போகிற ஒரு பாதை, ஒரு பகுதியைத்தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம்.
இப்பொழுது தேவனுடைய பெட்டிக்கு மேல தாவீது ராஜா ஒரு ஆவல் கொள்கிற மனிதனாக இருந்தபடினாலே ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டியும் சுமந்து கொண்டு வந்து விட்டார்கள். உடனே இங்கே தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் அவர் நாம் இங்கே வாசி கேட்டோம். கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததனால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்ப்பதற்கு எனக்கு ஆண்டவர் என்ன செய்வார், உதவி செய்வார் என்று சொல்லி அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். பார்ப்பதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார். அவருடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைக்குமே ஆனால் நான் கர்த்தருடைய பெட்டியும் அவருடைய வாசஸ்தலத்தையும். தாவீது நாட்களிலே தேவனுடைய வாசஸ்தலம் எப்படி இருந்தது என்று சொன்னால், மகிமையான நிரந்தரமான தேவனுடைய ஆலயம் கட்டப்படவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் வனாந்தரத்திலிருந்து பிரயாணப்பட்டு வரும்பொழுது தேவன் அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படியாய் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி அதை தெரிந்து கொண்டு அந்த ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் வாசம் பண்ணி வைத்தார், வந்தார் கூடாரம். இவர்கள் எருசலேம் அல்லது வாக்குத்தத்தமான பாலும் தேனும் தேசத்திற்கு வந்த பிறகும் அந்த கூடாரத்திற்குள்ளதான் கர்த்தருடைய பெட்டி இருந்தது. அந்த கூடாரத்துக்குள்ள போய் தான் தாவீதும் ஆண்டவரை பணிந்து கொண்டு வந்தார். இப்பொழுது பாருங்கள், அவர் தன்னுடைய மகனுக்கு தப்பி அவர் போகும் பொழுது கூட சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமானால் நான் கர்த்தருடைய பெட்டியும் அவருடைய வாசஸ்தலத்தையும் நான் திரும்ப வந்து பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை வெளி தேசத்தில் இருக்கலாம், அல்லவிட்டால் உங்கள் பிள்ளைகள் வெளி தேசத்தில் இருக்கலாம், உங்கள் புருஷன் வெளிநாட்டில் இருக்கலாம். நீங்கள் இந்த தேசத்தில் இருக்கிற இந்த கொள்ளை நோய், தேசத்தில் இருக்கிற இந்த நெருக்கடியான இந்த சூழ்நிலை, பல காரியத்தில் நீங்கள் திகைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் விசுவாசத்தோடு தாவீதை போல சொல்ல மாட்டீங்களா? ஆண்டுடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமே ஆனால் என்னுடைய முழு குடும்பத்தையும் ஆண்டவர் வீட்டிலே கூட்டி சேர்ப்பார். நாங்கள் குடும்பமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை பணிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார் என்று விசுவாசத்தோடு உங்கள் நாவு அறிக்கை பண்ணட்டும். தாவீது அப்படித்தான் சொல்லுகிறார், ஆண்டவருடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமே ஆனால் நான் இந்த கர்த்தருடைய பெட்டியும் அவருடைய வாசஸ்தலத்தையும் நான் வந்து பார்க்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லுகிறார். அவருடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமே ஆனால், ஆண்டவர் தயவு செய்கிறவர், ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை வேணும், அவருடைய கண்களிலே நமக்கு தயவு வேணும். தேசம் முழுவதும் பாருங்கள் ஜலத்தினாலே அழிக்கப்பட்டது.
நோவாவை மட்டும் ஏன் ஆண்டவர் காப்பாற்றினார் என்று சொன்னால், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தபடினால நோவாவுடைய முழு குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றினார். இதனால் ஆண்டவரே, ஆமென், உங்க கண்களில் என் குடும்பத்துக்கு கிருபை கிடைக்கட்டும். ஒருவேளை பல இடங்களிலே உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் பல இடங்கள்ல இருக்கலாம். நீங்க விசுவாசத்தோடு இன்னைக்கு அறிக்கை பண்ணுங்க, ஆண்டவரே உங்க கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமே ஆனால், உங்க கண்கள் எனக்கு கிருபை கிடைக்குமே ஆனால், நாங்கள் குடும்பமாக சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும் வரை ஆண்டவரே புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் சந்தோஷமாய் வந்து ஆலயத்திலே ஆராதிக்கும் வரை உங்க ஆண்டவர் எங்களுக்கு உங்க கண்களை கிருபை கிடைக்க பண்ணும் என்று சொல்லி ஜெபிங்க. ஆமேன். பாருங்கள், ஆண்டவர் உதவி செய்வார். ஆமேன். Praise God. கர்த்தருடைய கண்களிலே தயவு கிடைக்க வேண்டும். ஆமேன். கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் எப்பொழுதுமே அவர்கள் செய்கிற ஒரு காரியம், இந்த நிகழ்ச்சியிலே நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, தேவனுடைய பெட்டியை சுமந்து கொண்டு வருகிற ஆசாரிகள் தாவீதோடு கூட இருக்கிறதை பார்க்கிறோம். சவுலுக்கும் தாவீதுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. சவுல் அவன் தேவனுடைய ஆசாரியர்களை பட்டயத்தினாலே வெட்டி போட்டான். ஆனால் தாவீது தம் அபிஷேகம் பண்ணின தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய ராஜாக்களாக இருக்கலாம், ஆசாரியர்களாக இருக்கலாம், அவங்க மேல ஒரு பயபக்தியாக இருந்தார். இன்றைக்கும் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு மேல வைராக்கியமா இருக்கிற ஒரு தெய்வ பிள்ளை கண்டிப்பாக கர்த்தர் மேல வைராக்கியமா இருப்பாங்க. ரெண்டாவதாக கர்த்தருடைய ஊழியக்காரர்களையும் அவங்க நேசிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் இருப்பார்கள். இங்கே பாருங்க, அந்த தாவீது தேவன் மேல் ரொம்ப பற்றுதலாக இருந்தார். அவர் ஆசாரியர்களையும் கனமணி நடத்தினார் என்கிறதை நாம் வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இன்றைக்கும் கர்த்தர் சபைக்கு அவர் தயவு செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தயவு செய்கிறவராக இருக்கிறார். அப்சலோம் அவன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் காலையிலே கிளம்பி அரண்மனைக்கு முன்னால வந்துருவார். ராஜாவை பார்க்க யாராவது வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய காரியம் என்ன என்று சொல்லி விசாரிப்பான். உங்களுடைய காரியத்தை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அவன் பாருங்கள் ஒரு சதி திட்டம் பண்ணுவான். யாராவது அவனை பார்க்க வந்தா அவனை உடனே கை கொடுக்க வந்தாங்கன்னா இவன் கட்டி பிடித்து அணைத்து முத்தம் செய்து விடுவான். அது ஒரு அப்சலோமுடைய ஒரு ஆவி.
இன்றைக்கும் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்சலோமுடைய சதி திட்டங்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த தாவீது இப்படியாக தன் அரண்மனையை விட்டுவிட்டு அவர் வனாந்தரத்துக்கு போகும்பொழுது நடந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில ஒன்றுதான் அங்கே அந்த அப்சலோம் அவருக்கு விரோதமாக எழும்பின காரியம். அந்த சூழ்நிலையில் நடந்த விஷயங்களை நாம் வரிசையாக தியானிக்க இருக்கிறோம். அப்போ அப்சலோம் ஜனங்களுடைய இருதயத்தில் இடம் பிடித்து விட்டான். எல்லாருடைய இருதயமும் அப்சலோம் பக்கமாக இருக்கிறது என்கிறதை அந்த நாட்களிலே அந்த சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் தாவீதினுடைய ஆலோசனைக்காரனுடைய சூழ்நிலை அடுத்து இரண்டாவதாக பார்க்கிறோம். தாவீதினுடைய ஆலோசனைக்காரன் ஆரன் அங்கே வந்து எல்லா சூழ்நிலையிலும் அவர் வந்து நிறைய தாவீதோடு கூட ஆலோசனைக்காரர்கள் இருந்தார்கள். இன்றைக்கும் ஒவ்வொரு சிஎம் அளவிட்டால் பிஎம் கூடயும் அட்வைசர்கள் இருப்பாங்க. நாம் அவங்களுக்காக விசேஷமாக ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் ஆமீன் பாருங்கள், நம்முடைய தேசம் நல்ல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கடந்து செல்ல வேண்டும். அதற்காக நாம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிற போல நாம் சமாதானமுள்ள ஜீவனம் பண்ணும்படியாய் மேலான அதிகாரங்கள் இருக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லா அதிகாரிகளுக்காக கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணணும். இங்கும் தாவீது ஆமீன் பாருங்கள், தாவீதோடு கூட இருந்த ஆலோசனைக்காரர்கள் அங்கே ஆண்டவர் இப்படி தாவீது இப்படியா ஜெபிக்கிறார், அகித்தோப்பேலின் ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாக்கி போடுங்க, பைத்தியமா போட்டு என்று சொல்லி. அங்கே உண்மையிலே பாருங்க, அவருடைய ஜெபத்தின்படியே அவர் கொடுத்த அந்த ஆலோசனை என்ன செய்து போட்டது, அங்கே மாறி போன சூழ்நிலையை பார்க்கிறோம். நாம் 1-2 சாமுவேல் 15வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தில் எப்படியாக அங்கே ஒரு சூழ்நிலையை வாசிக்கிறோம். சகல ஜனங்களும் நடந்து போகிற போது அந்த தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமா அழுதார்கள். ராஜா கிதரோன் ஆற்றை கடந்தான். ஜனங்கள் எல்லாரும் வனாந்தரத்துக்கு போகிற வழியாய் நடந்து போனார்கள். ஆரம்பத்தில் சொன்னது போல அன்பு தேவ பிள்ளைகளை, தேவன் நம்மளை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையும் அவர் நம்மளை நடத்தும் பொழுது நம்ம சந்தோஷமா இருக்கணும். தாவீது ராஜா இப்பொழுது அரண்மனையிலே இருந்தார். இப்பொழுது ஆண்டவர் அவரை பாருங்க வனாந்திரத்துக்கு நேராக கொண்டு போகிறார். வெறும் காலில் நடக்கிறார். தன்னுடைய தலையை கீழே தாழ்த்தி துணியினாலே அவர் முகத்தை மூடிட்டு இருக்கிறார். அவ்வளவு நிந்தை, எல்லாரும் தூசிக்கிறாங்க.
தன்னுடைய மகனே இவனுக்கு விரோதமாக எழும்பி விட்டானே, அநேகர் சொல்லுகிற வார்த்தைகள் காதிலே கேட்கிறது. இவர் ரொம்ப அவர் வெட்கப்பட்டு ரொம்ப கூனி குறுகி, ஒரு ராஜா அவன் வெறும் காலாய் தன் தலையை மூடிட்டு தன் தலையை உயர்த்துகிறதற்கே அவருக்கு முடியலை. கூனி குறுகி போய் வெறுங்காலா நடந்து போகிறார். ஜனங்களெல்லாம் அழுகிறாங்க. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இதே போல பலவிதமான நிந்தைகள் கடந்து வந்திருக்கலாம். வெளியில தலை காட்ட முடியலையே என்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். அப்சலோம் நிமித்தம் தாவீது தலை குனிந்து நடக்கிறது போல உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் நீங்கள் தலை குனிந்து நடந்திருக்கலாம். கூனி குறுகி போய் நடந்திருக்கலாம். பைபிள் சொல்லுகிறது, உன் வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவர் உனக்கு நன்மையை தருவார், இரட்டத்தனையான நன்மையை தருவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்களேன். தாவீதுடைய வாழ்க்கையில நடந்தது, அவர் வெட்கப்பட்டு பாருங்க, தலையில துணியை போட்டுட்டு வெறுங்காலா நடக்கிறார், அழுகிறார். விசுவாச வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையில சில வேளையிலே ஆண்டவர் வனாந்தரத்தை அனுமதிக்கிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே வரும்பொழுது ஒரு நீண்ட வனாந்தர யாத்திரை இருந்ததோ, நமக்கும் அதே போல இந்த வனாந்தர யாத்திரைகளை கர்த்தர் அனுமதிக்கிறார். ஒரு பழைய பக்தர் இப்படியாக பாடும்பொழுது கிறிஸ்தவ வாழ்க்கையே வனாந்தர யாத்திரைக்கு ஒப்பிட்டு அவர் பாடுகிறார். ஆனால் ஒரு நேசரின் சத்தம் நமக்கு உண்டு, நமக்கு சிலுவை நிழல் உண்டு, நம்மளை ஆற்றி தேற்றுகிற பரிசுத்த ஆவியா நம்ம கூட இருக்கிறார். மேலான அவருடைய வசனம் நமக்கு இருக்கிறது. இதை அனுப்பி நமக்கு சுகம் தருகிறார். இந்த வசனத்தை அனுப்பி நமக்கு திட நம்பிக்கையை தருகிறார். நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி மேலான அந்த அனுபவத்துக்கு அந்த வனாந்திரத்தில் ஆண்டவர் நம்மளை நடத்துகிற விதங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். கர்த்தர் நம்மளை நடத்துகிறவர். வனாந்திரத்துல ஆண்டவர் கொண்டு போய் அப்படி தனிமையா விடுகிறவர் அல்ல, வனாந்திரத்தில் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறவர். ஆமென். அதனால யார் உங்களை கைவிட்டாலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். யார் உங்களை மறந்தாலும் தேவன் உங்களை மறக்க மாட்டார். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறபடி அவர் நம்மளை நினைத்திருக்கிறார், அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். யார் உங்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவர். உதவி செய்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் உங்களை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எப்படி ஒரு மேய்ப்பன் ஆடுகளை பாதுகாத்து அப்படியாக அவன் வழி நடத்துவார், அதே போல தேவன் நம்மளை சுமக்கிறவர்.
தேவன் நம்மளை பாதுகாக்கிறவர், நம்முடைய முழு குடும்பத்தையும் பாதுகாக்கிறவர். அப்படி அந்த அனுபவத்துக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களையும் ஆண்டவர் செயலிழக்க பண்ணுகிறவர். விசுவாசத்தோடு ஆமென் சொல்லுங்களேன். அந்த வசனத்தை அறிக்கை பண்ணுங்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் தேவன் அதை வாய்க்காதே போக பண்ணுவார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் பாருங்கள், தாவீது ராஜா அவர் வனாந்தரத்துக்கு போகிறார், அழுது கொண்டே போகிறார். தாவீதினுடைய சில சிநேகிதர்கள் எல்லாம் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஆங்காங்கே இருந்து ஓடி வருகிறார்கள். உண்மையிலே சிநேகிக்கிறவன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நாம் இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்களிலே யாரிடத்திலெல்லாம் அன்பா இருந்தாரோ முடிவு பரியந்தம் அவர்களிடத்திலே அன்பா இருந்தார். எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிற ஒரு கிருபை ஆண்டவர் நமக்கு தருவாராக. உங்க வீட்டில் இருக்கிற எல்லாரிடத்திலும் முதல்ல நல்ல அன்பா இருங்க. உங்க புருஷனிடத்துல அன்பா இருங்க, உங்க மனைவி இடத்துல அன்பா இருங்க, உங்க பிள்ளைகளிடத்துல அன்பா இருங்க. அதே நீங்க முயற்சி பண்ணுங்க, ஆண்டவர் அந்த கிருபையை தருவார். கனி உள்ளது எதுவோ அது கனி அதிக கனி கொடுக்க கர்த்தர் என்ன செய்வார்? உதவி செய்வார். இப்பொழுது இந்த சூழ்நிலை நடக்கிற இன்னொரு விஷயம், இந்த சிமேயி என்கிற ஒரு மனுஷன், இவன் சவுல் குடும்பத்தை சார்ந்தவன். இவன் தாவீதை தூசிக்கிறான். பாருங்க, பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி தூசிக்கிறான். 11, 12 வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவன் பாருங்கள் தூசித்து கொண்டு 10வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் தூசிக்கிறான். ராஜாவுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் நிறைய பராக்கிரமசாலி நடக்கிறாங்க. அதில் அவன் பாருங்க, அவன் சொல்லுகிறான், ராஜாவை இவனை வெட்டி போடட்டுமா என்று சொல்லி கேட்கிறான். அவன் சரி இல்லை. 11 வாசிக்கிறோம், பின்னும் தாவீது அபிசாவையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் பொழுது இந்த பென்யமீன் அவன் பாருங்கள் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கும் கிறிஸ்தவ பாடுகளிலே ஒன்று தூசணம், அல்லட்ட நிந்திக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகம் தூசித்தது. அவரை போஜன பிரியன் என்று சொன்னார்கள், அவரை பிசாசுடைய தலைவன் என்று சொன்னார்கள்.
அவரை பாருங்கள், இதெல்லாம் தன்னுடைய பெயர் பிரஸ்தாபத்துக்காக செய்கிறான் என்று சொல்லி சொன்னார்கள். இயேசுவே தூசித்த இந்த உலகம், அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களை என்னையும் தூசிக்கிறதை நீங்கள் அதை ஆச்சரியமாக எண்ண வேண்டாம். கிறிஸ்தவத்தினுடைய பாடுகளிலே ஒன்று தூசிக்கிறது, நிந்தை. இயேசு நமக்காக நிந்திக்கப்பட்டார். மறுபடியும் சோர்ந்து போகாதுங்க. யாரும் நிந்தித்து விட்டாங்க, யாரும் நீங்கள் உங்களை அல்லாவிட்டால் பாருங்கள் தரை குறைவாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லி நீங்க சோர்ந்து போகாதுங்க. நீதியின் சூரியனாகிய இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யாரும் தூசிக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் குறைந்து போகாது. யாரும் உங்களை நிந்திக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் குறைந்து போகாது. சில வேளையில தாவீது சொல்லுகிற போல சிலர் நம்மளை தூசிக்கும்படியாக ஒருவேளை சிலருக்கு தேவன் அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனால் அப்படி தூசிக்கிறவர்களுக்கு ஐயோ, ஆனால் தூசிக்கப்படுகிற உங்களுக்கு அது ஆசீர்வாதம். ஆனபடினாலே மற்றவர்கள் தூசிக்கட்டும், ஆனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் ஒரு நாளும் யாரையும் தூசிக்காமல் அற்பமாக எண்ணாமல் இருக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. இப்பொழுது இவன் பாருங்கள், அவன் தூசிக்கிறான், மண்ணள்ளி போடுகிறான். சிலர் மண்ணள்ளி போட்டு உங்களை சபிக்கலாம், கவலைப்படாதுங்க. முகாந்திரம் இல்லாத சாபம் உங்க மேல வந்து பலிக்காது. விதத்தில் அங்கே வாசிக்கிறோம், அவன் சபித்து அவன் தூசிக்கிறான். தாவீது சொல்லுகிறார், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு என்ன செய்திருக்கிறார்? கட்டளையிட்டிருக்கிறார். 12, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த அந்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி காட்டுவார் என்றான். அவன் நிந்திக்கிற அந்த நிந்தனைக்கு சரியாக எனக்கு தேவன் நன்மையை சரி காட்டுவார். அந்த சிறுமையை ஆண்டவர் எனக்கு பார்ப்பார். அன்பு தேவ பிள்ளை, நம்முடைய சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறவர். தாவீது வெறும் காலாய் நடக்கிறான். தலையை இப்படி ஆட்களுடைய முகத்தை பார்க்கறதுக்கே அவருக்கு முடியலை. தலை குனிந்து ஒரு வஸ்திரத்தை எடுத்து தலையை மூடிட்டு நடக்கிறார். அவ்வளவு ஒரு ராஜா, கம்பீரமா இருக்கிற ராஜா இப்பொழுது வெட்கப்பட்டு கூனி குறுகி எல்லாரும் நிந்திக்கிறாங்க, அநேகர் தூசிக்கிறாங்க. இதுக்கெல்லாமே சத்தம் போட்டு தூசிக்கிறான். சவுல் வீட்டாருடைய இரத்தப்பழி உன்னை பின்தொடர்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். இவர் சொல்லுகிறார், இந்த சிறுமையை ஆண்டவர் ஒருவேளை பார்த்து, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து நான் இப்படி சிறுமைப்படுத்தப்படுகிறேனே, இந்த சிறுமையை ஆண்டவர் ஒருவேளை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி காட்டுவார். உங்க சிறுமையை ஆண்டவர் பார்த்து உங்க மேல இருக்கிற நிந்தையை ஆண்டவர் புரட்டி போடுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டபடினால்தான் அந்த லேயாளை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். ராகேல் அவள் நல்ல அழகுள்ளவள், நல்ல திறமையுடையவள். ஆனால் ஒரு லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டபடினாலே அந்த லேயாளை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்து அவள் பிள்ளை இல்லாமல் அவள் கர்ப்பமடைய ஆண்டவர் உதவி செய்தார், அவளை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் அன்பு தேவ பிள்ளைகள், நீ ஏளனமாக ஒருவேளை பார்க்கப்படலாம், உன்னை அநேகர் ஒருவேளை பரியாசமாக பார்க்கலாம், உன்னை அநேகர் அவதூறாக பேசி தூற்றி உன்னை ஒருவேளை எல்லாரும் அந்த வார்த்தையினாலே உன்னை ஒருவேளை ஏளனமாக பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே நீ விலையேற பெற்றவள். கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் மதிப்புக்குரியவர்கள். அன்பு சகோதரனே, கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்கள். ஆண்டவர் உங்களை அந்த நிந்தனைக்கு பதிலாய், அந்த வெட்கத்திற்கு பதிலாய் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம் அதனுடைய 3வது வாசகத்தில் நாம் பார்த்தபடியே, அவர் சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தையும், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை தருகிற நல்ல தேவனாக இருக்கிறார். அதனுடைய தொடர்ந்து நாம் வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அதனுடைய 7வது வசனத்தில் எப்படியாக வாசிக்கிறோம்? உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வெட்கத்திற்கு பதிலாய் இரட்டத்தனையான நன்மையை தருகிறவர் தான் நம்முடைய தேவன். இயேசுவை தூசித்த இந்த உலகம் உங்களையும் என்னையும் தூசித்தால் ஆச்சரியப்படாதுங்க, அது உங்களுக்கு நன்மையாய் மாறும். ஆமென். அது உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையாய் மாறும். இங்கே தாவீது சொல்லும் பொழுது இந்த சிறுமையை ஆண்டவர் பார்த்து ஒருவேளை இதுவே எனக்கு நன்மையாக மாறும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறது போல, ஆண்டவர் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மையை தருகிறவர். எந்த பகுதியிலெல்லாம் நீங்க வெட்கப்பட்டீங்களோ அந்த பகுதியிலெல்லாம் கர்த்தர் இரட்டத்தனையான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எங்கெல்லாம் தலை குனிந்து நடந்தீங்களோ அங்கெல்லாம் உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ண போகிறார். உண்மையிலே நம்முடைய தலையை உயர்த்துகிறது கர்த்தர்.
நம்முடைய கொம்பை உயர பண்ணுகிறது கர்த்தர். எங்கெல்லாம் கூனி குறுகி நடந்தீங்களோ அங்கெல்லாம் உங்க தலையை நிமிர பண்ணுகிறவர். விசுவாசிக்கிறீங்களா? உங்க தலையை கர்த்தர் நிமிர பண்ணுகிறவர். ஆண்டவர் அப்படியே செய்வார். இன்றைக்கும் நாம் ஜெபிப்போமா? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர், மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பிரசன்னம் இப்பொழுதே ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா, ஆண்டவருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமே ஆனால் நான் கர்த்தருடைய பெட்டியும் அவருடைய வாசஸ்தலத்தையும் காணும்படி எனக்கு இரக்கம் செய்வார் என்று சொன்னபடியே ஆண்டவரே உங்க தயவு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இயேசுவின் நாமத்தில் கிடைப்பதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தார் ஆண்டவரே எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் கூட்டி சேருங்க. குடும்பமாய் கர்த்தரை மகிமைப்படுத்த, குடும்பமாய் ஆலயத்துக்கு வர ஆண்டவரை, குடும்பமாய் புது ஆண்டுக்குள்ளே கடந்து செல்ல கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகிரகம் பண்ணுங்கப்பா. என் ஆண்டவருடைய கண்களை தயவு கிடைக்குமே ஆனால் உம்முடைய பிள்ளைகள் புதிய வயதுக்குள்ளே சுகத்தோடு பலத்தோடு பிரவேசிக்க கர்த்தர் அனுகிரகம் பண்ணும். உம்முடைய கண்களில் தயவு கிடைக்குமே ஆனால் ஆண்டவரே நீர் கிருபை செய்தால் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் புதிய ஆண்டவரை ஆசீர்வாதங்கள், புதிய நன்மைகளை சுதந்தரிக்க கர்த்தர் உதவி செய்யும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்தபடினால நோவா குடும்பமாய் காப்பாற்றப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளும் காப்பாற்றப்படுவார்களாக. ஆசீர்வதிங்க. உங்க நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு பின்தொடரட்டும் ஆண்டவரே. எப்படி வருங்காலாய் கூனி குறுகி போய் தாவீது நடந்து சென்றாரோ, மீண்டும் அவர் ஆண்டவரே தேசத்துக்குள்ளே களிப்போடு வந்து சிங்காசனத்தில் உட்கார வைத்த கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வெட்கத்திற்கு பதிலாய் நன்மையை கொடுங்க. ஒவ்வொருடைய கரத்தையும் நீர் பிடிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களிலே கிருபை கிடைக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமா இருக்கிறனோ அவன் மேல் கிருபையாக இருப்பேன். எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன்ங்கிற அந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உங்க கிருபை கிடைப்பதாக. ஒவ்வொரு குடும்பத்துக்கு மேலே நீர் இரக்கமாக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.